திவ்ய Thirukalyana Matha Thiruthalam Pothakalanvilai இரவு நேர இறைவேண்டல். கருணை மழையே எம் அன்பு இறைவா, உமது கருணையால் மழை பொழிய இறைவனிடம் இறைவேண்டல். அன்பின் இறைவா, இந்த உலர்ந்த நிலங்களுக்கு நீர் தேவைப்படுகிறது தேவனே. நாங்கள் வளர்க்கும் பயிர்களுக்கு பசுமை தேவைப்படுகிறது இறைவா. உம் மக்களாகி எமக்கு வாழ்வாதாரம் விவசாயமே. உமது கருணையின் மேல் நம்பிக்கை எமக்கு உள்ளது இறைவா. இரக்கத்தின் மறு உருவமே எம் இறைவா, நல்லதொரு மழையை எமக்கு தாரும். மக்கள் யாவரும் பாதிப்பில்லாத ஆசீர்வாதமுடைய மழையை தாரும் இறைவா. விவசாயம் செய்யும் மக்களின் வாழ்வாதாரம் நீர் தரும் கருணை மழையை நம்பியே இருக்கிறது இறைவா. பசுமையான நிலம், மண்ணின் வாசனை, காற்றின் தூய்மை என்று பூமியில் வாழும் எல்லா தலைமுறையும் உணர்ந்து காண உமது கருணையின் மழை எமக்கு தேவை இறைவா. நல்லதொரு பருவமழையை எமக்கு தாரும் இறைவா. எம் வேண்டுதலை கனிவாய் கேட்டருளும் இறைவா. ஆமேன்.